இந்தியா நேற்று ஒரு முக்கியமான ஏவுகணை சோதனையை பண்ணியிருந்தாங்க. இந்த நோட்டம்ன்றது, நோட்டீஸ் டு ஏர்மேன்ன்றதை சில நாட்களுக்கு முன்னாடியே கொடுத்திருந்தாங்க. 4700 கிலோமீட்டரையும் தாண்டிய இந்த நோட்டீஸ் டு ஏர்மேன் ஆனது கொடுக்கப்பட்டிருந்துச்சு. இதை மையப்படுத்தி நம்மளும் ஒரு வீடியோ பார்த்துருப்போம். அமெரிக்கா மேபி உளவு பார்க்கறதுக்காக அவங்களோட கப்பலை இந்த இடத்துல அனுப்பியிருக்காங்களோன்னு. ஆனால் இப்போ இதில் புதுசாக வந்திருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்னன்னா, இது வந்து நமக்கு ஒரு சைடு பாசிட்டிவாகவும் மாறி இருக்கு, இன்னொரு விதத்தில் இன்டர்நேஷனல் ப்ரெஷர்ன்றதையும் நம்ம மேலே இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான ஒரு புது வழியை இந்த இடத்துல உருவாக்கி விட்டுருக்கு. காரணம், நேற்று நம்ம சோதிச்ச ஏவுகணை நம்மளோட அக்னி சீரியஸ்ல லேட்டஸ்ட் வேரியண்டா இருக்கக்கூடிய அக்னி 5 தான். இந்த அக்னி 5 பொறுத்த வரைக்கும் ஒரு 5000லேருந்து 5800 கிலோமீட்டர் அந்த ரேஞ்சுடைய ஒரு இன்டர்மீடியம் ரேஞ்ச் பாலிஸ்டிக் மிசைல், IRBMனு சொல்லுவாங்க. அந்த ஒரு கேட்டகரியில தான் நம்ம கிளைம் பண்ணி வச்சிருக்கோம். ஆனா இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நம்ம இதை டெஸ்ட் பண்ண அந்த ஒரு ஆங்கிள், நம்ம இதை டெஸ்ட் பண்ண தொலைவு, அது டார்கெட்டை போயிட்டு அதுக்கு குறிப்பிட்ட ஒரு தொலைவு கொடுத்துருப்பாங்க, அது வரைக்கும் டிராவல் பண்ணணும். இது எல்லாத்தையும் கணிச்சு பார்த்துட்டு கண்டிப்பா இந்த ஏவுகணையோட தொலைவு 8000 கிலோமீட்டர்களையும் தாண்டும், மேபி 8500 கிலோமீட்டர் வரைக்கும் இதோட ரேஞ்ச் அதிகமாக இருக்குன்ற மாதிரி ஒரு செய்தி இப்போ வெளியில வந்திருக்கு. 8000 கிலோமீட்டர் உடைய ஒரு ஏவுகணைனா ஐரோப்பிய கண்டத்தையோட பெரும்பான்மையான பகுதிகளை அது தன்னோட தாக்கும் தொலைவுக்குள்ள கொண்டு வந்துடும். ஸோ இது ஒரு பெரிய ப்ரெஷரை இந்தியா மேலே கிரியேட் பண்ணும். மெயினாக அமெரிக்கா இதுக்கு பின்னாடி ஏகப்பட்ட விஷயங்களை சேர்த்து காத்திருப்பாங்க. ஸோ இந்த ஏவுகணை சோதனைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சில முக்கியமான தகவல்களை பற்றி தான் இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களுக்கு இது Tamil Pokkisham TP Trendings. அக்னி 5 இந்தியாவோட ஆர்சனல்ல பாலிஸ்டிக் ஏவுகணைகள்ல ரொம்ப தூரம் சென்று தாக்கக்கூடிய ஒரு ஏவுகணைனா இந்த அக்னி சீரியஸ்ல இருக்கக்கூடிய இந்த அக்னி 5 தான். இந்த அக்னியில இது வரைக்கும் அக்னி 1, அக்னி 2, அக்னி பிரைம், அக்னி 3, அக்னி 4, அக்னி 5, ஃபியூச்சர்ல அக்னி 6ன்னு சொல்லிட்டு இதுக்கான அப்கிரேட்ஸ் ஆனது வந்துகிட்டே இருக்கு. இந்த அக்னி 5 பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஏவுகணைகளோட சில கேட்டகரியை பத்தி ஒரு ஷார்ட் நோட்டா பார்த்துருவோம். இந்த பாலிஸ்டிக் ஏவுகணைகளை பொறுத்த வரைக்கும் இதுல பல்வேறு விதத்துல இருக்கு. SRBMனு சொல்லக்கூடியது ஷார்ட் ரேஞ்ச் உடைய ஏவுகணைகள். இதெல்லாம் வந்து ஒரு 1000 1500 கிலோமீட்டர்களோட அதோட ரேஞ்ச்ன்றது நின்னுடும். இதுக்கு அடுத்தபடியே MRBM, medium range ballistic missile, maximum 3000 kilometre வரைக்கும். இதுக்கு அடுத்தபடியா இருக்கக்கூடியது IRBMனு சொல்லப்படுது இன்டர்மீடியம் ரேஞ்ச் பாலிஸ்டிக் மிசைல். அதாவது மீடியம் ரேஞ்ச் பாலிஸ்டிக் மிசைலுக்கும் ICBMனு சொல்லக்கூடிய இன்டர் கான்டினென்டல் பாலிஸ்டிக் மிசைலுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய இந்த கேப்பை பிரிட்ஜ் பண்றதுக்காக உருவாக்கப்பட்ட ஏவுகணைகள் இந்த IRBMனு சொல்லப்படுறது. இதோட மேக்ஸிமம் ரேஞ்ச் 5000 கிலோமீட்டர்கள் வரைக்கும் இருக்கும். இந்த ICBMனு சொல்லக்கூடிய ஒரு கான்செப்ட் 5500 இல்லை 6000 கிலோமீட்டர்களை தாண்டி செல்லக்கூடிய ஏவுகணைகளை கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணைகள் ICBM கான்செப்டுக்கு கீழே கொண்டு வருவாங்க. நம்ம எல்லாருமே அக்னி 5 பத்தி பேசுறப்போ நம்ம அக்னிக்கு வந்து இன்டர் கான்டினென்டல் பாலிஸ்டிக் மிசைல்னு கிளைம் பண்ணுவோம். இந்தியா கிட்டேயும் ஒரு ICBM இருக்கு. உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த நாட்டை வேணா தாக்கக்கூடிய ஒரு ஏவுகணையை அதை அப்கிரேட் பண்ற மாதிரி அக்னி 6 உருவாக்கிட்டு இருக்காங்கிறது நம்மளோட ஒரு கிளைமா இருக்கும். ஆக்சுவலா இது நம்மளோட கிளைம் மட்டும்தான். அதாவது மீடியாவோட கிளைம், இங்க இருக்கக்கூடிய நபர்கள் அனலிஸ்ட் பேசக்கூடிய ஒரு கிளைம் தான். அபிஷியலி இந்தியா இப்போ வரைக்கும் நாங்கள் ஒரு ICBM உருவாக்குறோன்றதையும் சொல்லலை, அக்னி 5 ஒரு ICBM claim பண்ணல. இது மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் நேத்து வெளியிட்ட ஒரு அறிவிப்பு. அவங்களோட அபிஷியல் பிரஸ் ரிலீஸ்ல சொல்லியிருக்கக்கூடியது இன்டர்மீடியம் ரேஞ்ச் கொண்ட அக்னி 5 தான் நாங்கள் டெஸ்ட் பண்ணியிருக்கோம்னு சொல்லியிருக்காங்களே தவிர ICBMன்றது எந்த இடத்துலையும் மென்ஷன் பண்ணல. அஃப்கோர்ஸ் அதுக்கான கிளைமையும் நம்ம இது வரைக்கும் எடுத்ததில்லை. ஆனால் இப்போ பிரச்சனை எந்த இடத்துல ஆரம்பிக்குதுன்னா, இதை நம்ம சோதனை பண்ண விதமும் அது போயிட்டு அதோட இலக்கை அடைஞ்ச அந்த தூரமும் தான். இந்த நோட்டீஸ் டு ஏர்மேன் கொடுக்குறப்பவே நீங்க ஒரு விஷயத்தை கவனிச்சிருப்பீங்க. இது வரைக்கும் இந்த அளவுக்கு ஒரு லாங் ரேஞ்ச் நோட்டீஸ் டு ஏர்மேனை சமீபத்தில் இந்தியா எந்த ஒரு ஏவுகணைக்கும் கொடுக்கல. பொதுவாக ஒரு பலிஸ்டிக் ஏவுகணை சோதனை பண்றோம்னா அதுல பல்வேறு விதமான அந்த சோதனைகள் இருக்கு. பல்வேறு கட்டங்களா இதை பிரிப்பாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, அந்த மிசைல் உருவாகிறப்போ அதோட இன்ஜின் டெஸ்டிங்ல ஆரம்பிச்சு அதோட பாடியை கம்ப்ளீட்டா அதோட புரோட்டோடைப்பை உருவாக்கிட்டு அதோட ப்ரிலிமினரி டெஸ்ட் அடுத்த கட்டமாக நடக்கும். இதுக்கு அடுத்தபடியா அதோட இவாலுவேஷன் டெஸ்ட்னு சொல்லிட்டு அந்த ஏவுகணையை படிப்படியாக சோதனை பண்ணிட்டு வருவாங்க. கடைசியாக அது உருவாக்கி முடிச்சதுக்கு அப்புறம் ஓகே இதை நம்ம வந்து ஃபைனலாக டெஸ்ட் பண்ணிட்டு நம்மளோட படைகளில் சேர்க்கலான்றப்போ 3 முறையாக அதை பிரித்து 3 விதத்தில் அதை சோதனை பண்ணுவாங்க. எவாலுவேஷன் டெஸ்ட்டுக்கு அடுத்தபடியாக படைகளில் சேர்க்கறதுக்கான, அதாவது ஸ்ட்ராட்டஜிக் ஃபோர்ஸஸ்ல சேர்க்கக்கூடிய ஒரு டெஸ்ட் சேர்த்ததுக்கு அப்புறமும் அதில் அப்கிரேட் பண்ணிட்டு இப்போ MIRV டெக்னாலஜிக்காக ஒரு தடவை டெஸ்ட் பண்ணுறது, அதோட பெர்ஃபார்மன்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக டெஸ்ட் பண்ணுறது சொல்லிட்டு மொத்தமாக 7 கட்ட சோதனைகளானது நடக்கும். இப்போ நம்ம ரீசெண்டாக பண்ணியிருக்கிறது, அதாவது நேற்று பண்ணியிருக்கிறது, இந்த MIRV தொழில்நுட்பம் சோதிக்கிறதுக்காக இந்த மல்டிபிள் இண்டிபெண்டன்ட் ரீஎன்ட்ரி வெஹிக்கிள்னு சொல்லுவாங்கல்ல, ஒரே ஒரு ஏவுகணைகளை ஒரு 9ல இருந்து 12 வார்ஹெட் வரைக்கும் வைக்கிறது, அதுக்கான சோதனையை பண்ணியிருக்கதா சொல்லியிருக்கோம். இப்போ இந்த சோதனை நடந்தது ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதி. இதோட அபிஷியல் ரேஞ்சாக கிளைம் பண்ணப்பட்டிருக்குது 5000லேருந்து 5500 கிலோமீட்டர். ஸோ சீனாவோட பெரும்பான்மையான பகுதிகளை இதனால் தாக்க முடியும். ரஷ்யாவோட சில பகுதிகள், ஆப்பிரிக்கா கண்டத்தோட சில பகுதிகள், மிடில் ஈஸ்ட், ஐரோப்பாவோட அவுட்டர் ரீஜன், அதாவது வெளியில ரஷ்யாவில இருந்து இருக்கக்கூடிய சில பகுதிகள்னு சொல்லிட்டு இதை தாக்குற மாதிரி தான் இதோட ரேஞ்சுன்றதை நம்ம கிளைம் பண்ணியிருக்கோம். ஆனால் நேற்று பண்ண சோதனையில் இந்த 4700 கிலோமீட்டர் அந்த டெஸ்டிங் ரேஞ்சுன்றதை கொடுத்தாங்கல்ல, ஆஸ் யூஷுவல் எப்பயும் பண்ணாத மாதிரி லாஃப்டட் ட்ரெஜெக்டரின்னு ஒன்று சொல்லுவாங்க. இந்த லாஃப்டட் ட்ரெஜெக்டரின்றதை ஸ்டீப் ஆங்கிள் இன்னொரு வார்த்தையிலையும் சொல்லுவாங்க. இது என்னத்தை குறிக்கும்னா, இப்போ ஒரு பலிஸ்டிக் ஏவுகணை டிராவல் பண்ணுனா நார்மலாக அதோட பேரபோலிக் ஷேப், இந்த ஒரு யூ வட்ட வடிவம் இருக்குல்ல, அரை வட்ட வடிவம், அந்த ஒரு பாதையை தான் இந்த இடத்துல மோஸ்ட்டாக அது டிராவல் பண்ணும். ஆனால் இப்படி டெஸ்டிங் பண்ணுறப்ப என்ன பண்ணுவாங்கன்னா இதை இன்னமும் கம்ப்ரஸ் பண்ணுவாங்க. அதாவது இந்த இடத்துல ஆரம்பிச்சு இந்த ஒரு இடத்துல டிராவல் பண்ணி இங்கே வர வேண்டிய ஏவுகணையை அதோட உயரத்தை இன்னும் அதிகப்படுத்துவாங்க. அப்படி பார்த்தோன்னா இங்கேருந்து லான்ச் பண்ணப்போ இந்த ஆல்டிடியூட்ல பறந்து கீழே வரக்கூடிய ஏவுகணை இன்னும் மேலே பறந்து அதோட உயரத்தை ரொம்ப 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 அதிகமாக்கி அதே பாயிண்ட்ல வந்து விழுகும். ஸோ இது ப்ராக்டிக்கலி பார்க்குறப்போ நம்ம ஒரு கிளைம் எப்படி வைப்போம்னா, எங்களோட ரேஞ்ச் இவ்வளோ தான், அதாவது இங்கேருந்து ஒரு 5000 கிலோமீட்டர் தான் இந்த ஏவுகணையால் டிராவல் பண்ண முடியுன்றதை நம்ம ஒரு கிளைமாக வைப்போம். இதை ஸ்டீப் ஆங்கிள்னு சொல்லுவாங்க. ஆனால் இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சயின்ஸ் என்னன்னா, நம்ம இதோட ஹைட்டை இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் இந்த மிசைலோட ஃபியூவல் அண்ட் கெப்பாசிட்டின்றதை நம்ம நார்மலான ட்ரெஜெக்டரியில் டிராவல் பண்ண வைக்கிறோம். இல்லை குவாசி பலிஸ்டிக் ட்ரெஜெக்டரியில், ICBMக்கும் குவாசி பலிஸ்டிக் ட்ரெஜெக்டரிக்கும் சம்மந்தம் கிடையாது, இருந்தாலும் புரியணுன்றதுக்காக சொல்கிறேன். ஸோ அதோட ஆல்டிடியூடை நம்ம குறைச்சு நார்மல் ஆங்கிள்லையும் இந்த குவாசி பலிஸ்டிக் ஒரு ஏவுகணையை செலுத்துறப்போ அதோட ரேஞ்சுன்றது இன்னும் இன்க்ரீஸ் ஆகும். இதுக்கு உதாரணமாக பல்வேறு விதமான ஏவுகணைகளுக்கு அக்னி பிரைம் முதற்கொண்டு அதோட ட்ரஜெக்டரி அது மாத்துறப்போ 700 கிலோமீட்டர்கள் அதுலேயே ரேஞ்ச் இன்க்ரீஸ் ஆகிறத ஆல்ரெடி நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்கோம். இந்த ICBM கேட்டகரியில நம்ம இந்த IRBM கொண்டு வந்து வச்சிருக்கிறதுக்கும் அக்னி 5 கொண்டு வந்து வச்சிருக்கிறதும் இந்த ஒரு டெஸ்டிங்ல இந்த ஒரு ட்ரெஜெக்டரியை ஃபாலோ பண்ணதுக்கு பின்னாடியும் ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ராட்டஜியானதே இருக்கு. இப்போ 5000 கிலோமீட்டர் டிராவல் பண்ணக்கூடிய இந்த ஏவுகணையை லாஃப்டர் ட்ரெஜெக்டரியை தவிர்த்து நார்மலாக அதோட பலிஸ்டிக் ட்ரெஜெக்டரியில ஃபாலோ பண்ண வச்சோன்னா இதோட மினிமம் ரேஞ்சுன்றது 7800ல இருந்து மேக்சிமம் 8500 கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கலான்றாங்க. ஏன்பா ஆர்கே மிசைலை டெஸ்ட் பண்ணிட்டாங்க சரி, அது எப்படிப்பா இந்த ஆங்கிளை மாத்துறதுனால இவ்வளோ பெரிய ஒரு அவுட்புட்டை கொடுக்க முடியுமா? 5000லேருந்து 8000ன்றது 3000 கிலோமீட்டர் அதிகம். நார்மலாக சொல்லணும்னா நம்மளோட மீடியம் ரேஞ்ச் பலிஸ்டிக் மிசைல் கேட்டகரியில் வர அளவுக்கு ஒரு ரேஞ்ச் உடையது. அப்படி இருக்கப்போ இவ்வளோ தொலைவு அந்த ஆங்கிளை மாத்துறதுனால அச்சீவ் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அச்சீவ் பண்ண முடியும். நீங்கள் வந்து ஒரு ஏவுகணை சோதனை நடக்குதுன்னா அந்த இடத்துல கம்ப்ளீட் பேராமீட்டர்ஸை செக் பண்ணுவாங்க. இப்படி செக் பண்ணுறதுக்கு அந்த ரியல் டைம் ஏவுகணைகளில் இருக்க மாதிரி ஒரு தொழில்நுட்பத்தை கிரியேட் பண்ணி most of the time actual missiles அந்த இடத்துல டெஸ்ட் பண்ண மாட்டாங்க. இப்போ ஒரு பலிஸ்டிக் ஏவுகணை நம்ம ஏவுறோம்னா அதோட பெரிமீட்டர்ஸை செக் பண்ணுறதுக்காக, ஒரு ICBM ஏவுறோம்னா அதோட பெரிமீட்டர்ஸை செக் பண்ணுறதுக்காக அதே மாதிரி ஒரு வேர்ஷனை அதை விட சின்ன சைஸில் இல்லை அதே மாதிரி ரிசம்பிள் பண்ணக்கூடிய ஒரு ப்ரோட்டோடைப்பை இல்லை அந்த மாதிரி ஒரு ஏவுகணையை இந்த இடத்துல பிளேஸ் பண்ணி இவ்வளோ ஃபியூவல் இருக்குது, இப்போ அதில் 10 டன் ஃபியூவல் இருக்குன்னா இதில் 5 டன் ஃபியூவல், இப்போ அதில் 1000 கிலோ வார்ஹெட் இருக்குன்னா இதில் 500 கிலோ வார்ஹெட். இந்த பெரிமீட்டர் எந்த அளவுக்கு டிராவல் பண்ணுது இது அப்படியே டெவலப் பண்ணுவாங்க. இது வந்து எல்லா ஏவுகணை சோதனையுமே நடக்கிறது தான். ஸோ இந்த மாதிரி நீங்கள் 5000 கிலோமீட்டர் நார்மலாகவே டெஸ்ட் பண்ணிட்டீங்க, 4700 கிலோமீட்டர் நீங்கள் நோட்டம் கொடுத்துருக்கீங்கன்னா இதை பல்வேறு விதமான ஜோனாக பிரிப்பாங்க. அதாவது அதோட ஃபியூவல் எந்த அளவுக்கு எஃபிஷியண்ட்டாக இருக்குது, அதோட பூஸ்டர் எந்த அளவுக்கு வேலை செய்யுதுன்றது தனி ஜோனாக பிரித்து இந்த டைம்குள்ள இவ்வளோ ஸ்பீடில் இந்த ஒரு டிஸ்டன்ஸ் இது கிராஸ் பண்ணிடுச்சுன்னா ஒரு டிக். இதுக்கு அடுத்தபடியாக அதோட மிட்கோர்ஸ் ஃபேஸ்ன்றது அதோட கிளைடிங் ஃபேஸில் அது எந்த அளவுக்கு டிராவல் பண்ணுதுன்றதை அதை ஒரு தனி செக்மெண்ட்டாக பிரிப்பாங்க. மூணாவது இருக்கக்கூடிய அதோட ஃபைனல் அவுட்புட், அதாவது அது போயிட்டு அதோட டார்கெட்டை அடிக்கணுன்றது இந்த இடத்துல இன்புட்டாக இருக்காது. கடலுக்கு நடுவில் ஒரு ரேடார் ஷிப்பே இல்லை ஒரு நார்மலான ஒரு டார்கெட்டை இந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணி அப்படி இந்த இடத்துல சோதனைகள் பெருசாக பண்ணப்படாது. பலிஸ்டிக் மிசைல் பொறுத்த வரைக்கும் சேஃப் ஜோன் லேண்டிங்னு ஒன்று கிரியேட் பண்ணி வச்சிருப்பாங்க. கடலுக்கு நடுவில் ஒரு 100 மீட்டர், ஒரு 200 மீட்டர், இந்த 200 மீட்டருக்குள்ள அது எங்க விழுந்தாலும் அது அந்த ஏவுகணை சோதனையோட வெற்றியை குறிக்கும். அதே மாதிரி இந்த 200 மீட்டரை தள்ளி விழுந்தாலும் அதுல இருந்து இன்னொரு 100 மீட்டர் இல்லை இன்னொரு 200 மீட்டர் தள்ளி விழுந்தாலும் அதை சக்சஸ்னு தான் அறிவிப்பாங்க. ஏன்னா இந்த பலிஸ்டிக் மிசைல்ஸோட கெப்பாசிட்டின்றது அந்த அளவுக்கு. ஸோ டேரக்டா இந்த இடத்துல போயிட்டு பின் பாயிண்ட் அக்யூரஸியை பலிஸ்டிக் ஏவுகணையில எதிர்பார்க்க மாட்டாங்க, அதுலேயும் ஒரு ICBM பொறுத்த வரைக்கும். ஸோ இது எல்லா கேட்டகரியிலுமே ஓவரால் கால்குலேட் பண்ணி இந்த எல்லா பெரிமீட்டர்ஸையும் அதை அச்சீவ் பண்ணதுக்கப்புறம் இல்லை சாட்டிஸ்ஃபை பண்ணதுக்கப்புறமா தான் அந்த மிசைல் டெஸ்ட்ன்றது இந்த இடத்துல ஓகே இது முடிஞ்சிருச்சு, இது கிரீன் சிக்னல் கொடுக்கலாம், இந்த டெஸ்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆயிடுச்சுன்றதை அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த நீங்கள் ஆங்கிள் மாத்துறப்போ அதோட இன்னொரு வெர்ஷன் நீங்கள் டெஸ்ட் பண்ணுறப்போவே அதோட எல்லா கிரைட்டீரியாவும் இது மேட்ச் பண்ணிருச்சுன்னா இந்த ஆக்சுவல் வெர்ஷன் இந்த இடத்துல எல்லாத்தையுமே சாட்டிஸ்ஃபை பண்ணி அதுக்கான அப்ரூவல்ன்றதை கொடுப்பாங்க. இந்த மாதிரி தான் எல்லா பலிஸ்டிக் மிசைல்ஸோட டெஸ்ட்டும் நடக்கும். க்ரூஸ் மிசைல் கேட்டகரியில் இது அப்படியே கம்ப்ளீட்டாக வேற மாதிரி நடக்கும். ஸோ இப்போ நம்ம பண்ணியிருக்கக்கூடிய ஏவுகணை சோதனைன்றது பல்வேறு கோணங்களில் நம்ம அனலைஸ் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கு. மெயினாக என்ன விஷயம்னா, அமெரிக்காவோட ஒரு ப்ரெஷரும் இருக்குது. இதில் வந்து நம்ம எக்கனாமிக் சாங்ஷன்ஸ்குள்ளே போக போகிறோம், இல்லை தனியாக வந்து நம்ம மேலே பொருளாதார தடைகள் போட போகிறாங்க, இந்த ஒரு கேட்டகரிக்குள்ளே நான் வரல. மெயினாக இந்த ஏவுகணை சோதனை பண்ணக்கூடிய டைமும் அமெரிக்காவோட டேரிஃப் வார்ன்றது நம்ம மேலே இன்க்ரீஸ் ஆகக்கூடிய டைமும் ஒன்றா ஒரே டைமில் வந்துட்டு இருக்கு. இதில் நம்ம ஒரே டைமில் நம்மளோட ரெண்டு எனிமீஸ்க்கு நம்மளால ஒரு வார்னிங்கை கொடுக்க முடியும். ஒன்று, அமெரிக்காவுக்கு என்கிட்டயும் மிசைல் பவர் இருக்குது, நீங்கள் வந்து இப்போ என்னை கார்னர் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இல்லை நீங்கள் வந்து என்ன இல்லை உலகத்தில் இருக்கக்கூடிய மற்ற நாடுகளோட கனெக்டிவிட்டியிலேருந்து என்னை பிரிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா என்கிட்டயும் பவர் இருக்குது, அதுவும் ஏன் உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட தொழில்நுட்பம் என்கிட்ட இருக்குன்றதை நம்மளால தெளிவாக காமிக்க முடியும். இதோட ரேஞ்சை நம்ம குறைச்சி சொல்கிறப்போ, ஏன்னா ஏற்கனவே சைனா ஒரு கிளைம் வச்சிருந்தாங்க, ஏன்பா அவன் பொய் சொல்கிறான்பா, அதோட ரேஞ்சுன்றது 8000 கிலோமீட்டர் கிட்டே இருக்கு, ஆனால் அவன் 5000 கிலோமீட்டர்னு நம்ம மொத்த பேர் காதலையும் பூ சுத்திட்டான்னு ஆல்ரெடி அவங்களோட ட்ராக்கிங் ஷிப்ல இருக்கக்கூடிய அந்த டேட்டாவை முதற்கொண்டு வெளியில் எடுத்து காமிச்சாங்க. ஆனால் அப்பயும் அமெரிக்கா பெருசாக சொல்லலை. ஆனால் இப்போ நம்ம இந்த ஏவுகணை சோதனை பண்ணி காமிச்சு இதையும் நம்ம அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம், இந்த ட்ரஜெக்டரியில நம்ம ஃபாலோ பண்ணியிருக்கோம், இந்த மிசைலோட பாத்துன்றது இந்த மாதிரி இருக்குன்றதை வெளியில் அனௌன்ஸ் பண்ணுறப்போ இன்டைரக்டான ஒரு மெசேஜ் தான் இது. எங்ககிட்ட கேப்பபிளான மிசைல்ஸ் இருக்கு, எங்ககிட்டயும் பவர் இருக்கு, நம்மளும் ஒரு ஆளு தான்றதை வெளியில காமிச்சிருக்கோம். இது எல்லாமே இன்டர்நேஷனல் ப்ரெஷர்ன்றதை இந்தியா மேல கொண்டு வரதுக்கு ஒரு வழியை வகுக்கும். அதே மாதிரி நம்ம கிட்ட பவர் இருக்குன்றதை வெளியே ப்ரொஜெக்ட் பண்றதுக்கு ஒரு வழியை வகுக்கும். ஸோ இது எப்படி சொல்றது, இது ஒரு பார்ட் ஆஃப் the game மட்டும்தான். இப்போ இதோட ரேஞ்சுன்றதை டிக்ளேர் பண்றதுல என்ன பிரச்சனை? நம்ம டெஸ்ட் பண்ணிட்டோம், அஃபிஷியலி அதோட ரேஞ்ச் இவ்வளோ இருக்கிறது ஆல்மோஸ்ட் எல்லா அனலிஸ்ட்டும் இந்த இடத்துல கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அப்படி இருக்கப்ப ஏன் நம்ம அந்த விஷயத்துல கொஞ்சம் தடுமாறுறோம், இல்லை அதை அனௌன்ஸ் பண்றதுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு பின்னாடி ஏகப்பட்ட இன்டர்நேஷனல் லாஸ் ஆனது இருக்கு. ICBM டெஸ்ட்டை ப்ராஹிபிட் பண்ணுறதுக்கும் இல்லை ICBM ப்ராஜெக்டை இந்த இடத்துல வந்து தடுத்து நிறுத்துறதுக்கும் தனியாக எந்த ஒரு ட்ரீட்டியும் கிடையாது. ஆனால் நியூக்ளியர் வெப்பன்ஸை டெஸ்ட் பண்ணுறதுக்கும் அந்த நியூக்ளியர் வெப்பன்ஸை கொண்டு போயிட்டு டெலிவர் பண்ணக்கூடிய பிளாட்ஃபார்ம்ஸை அதிக எண்ணிக்கையில் உருவாக்குறது கண்காணிக்கிறதுக்கும் சில ட்ரீட்டிஸ் ஆனது இருக்கு. அதுல இருந்து நம்ம தப்பிக்கணும். அது மட்டும் இல்லாமல் தேவையில்லாமல் மற்ற நாடுகளோட ப்ரெஷரை மெயினாக சொல்லணும்னா யூரோப்பியன் யூனியன் கூடயும் சரி அமெரிக்கா கூடயும் சரி நமக்கு வந்து மொத்தமாக அவங்களோட தொடர்பை துண்டிச்சிட முடியாது. நம்ம மட்டும் இல்லை, உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த நாடுகளாலையும் அமெரிக்காவும் சரி இல்லை ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு கூட இருக்கக்கூடிய தொடர்பையும் துண்டிச்சிட முடியாது. அப்படி இருக்கப்போ பார்ட்னர்ஸ்ன்றவங்களை எனிமீஸாக மாற்றக்கூடாதுன்ற அந்த ஒரு ஜோன்லையும் நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு இந்த இடத்துல தள்ளப்பட்டிருக்கோம். ஸோ இது எல்லாமே சேர்த்து வச்சு பார்க்குறப்போ அக்னி 5A இந்த அளவுக்கு ஒரு பெரிய பரபரப்பு கிளப்பிருக்குன்னா கூடிய சீக்கிரத்தில் அக்னி 6 உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை பற்றின அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்ன்றது இந்தியா இப்போ வரைக்கும் கொடுக்கல. ஆனால் அது எப்போ வெளியே வரும்ன்றது யாருக்கும் தெரியாது. திடீர்னு ஒரு பிரச்சனை வருதுன்னா அக்னி 6 நான் டெஸ்ட் பண்ண போறேன்னு இந்தியா கிட்ட இருந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வரும். அன்னைக்கு தெரியும் அந்த மிசைல் எந்த அளவுக்கு கேப்பல் பண்ணது. அக்னி 5 ICBM தான், ஆனால் அஃபிஷியல் கிளைமிங்கிறத நம்ம வைக்கல. ஸோ அக்னி 5ஓட ரேஞ்ச் இந்த அளவுக்கு இருக்கப்போ அதோட அப்கிரேடட் வேரியண்ட்டாக வரக்கூடிய அக்னி 6ன்றது யூரோப்பையும் தாண்டி சில நாடுகளை ஸ்ட்ரைக் பண்ணுறதுக்கான அந்த டார்கெட்டிங் ஸ்ட்ரைக் ரேஞ்சை உள்ள கொண்டு வரும். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. அக்னி 6 மெயினாக வந்துச்சுன்னா அதோட டார்கெட்டிங் பொசிஷன்றது முக்கியமான ஒரு நாடாக தான் இருக்கும். அந்த நாட்டை அதோட ரேஞ்ச்குள்ளே கொண்டு வரது மட்டும்தான் ஒரே ஒரு எய்மாக இருக்கும். ஆனால் அதை உருவாக்குறதும் இல்லை அதை வெளியில் அனௌன்ஸ் பண்ணுறதும் அவ்வளோ சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. நமக்கு நாமளே எனிமையை தேடி உருவாக்குற ஒரு கதை தான். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த நாடு என்னவா இருக்குன்னு உங்களுக்கு என்ன தோணுதுன்றதை மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்க. ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் வந்து விடைபெறுது உங்கள் எல்லாருக்கே.